அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றியடைய செய்த தமிழக மக்களுக்கும், அதை சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்த ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தின் வாயிலாக எங்களுடைய பதிவுகளை பதிவு செஞ்சுக்கிறோம். இது முழு நோக்கமே சிகை அலங்கார கலைஞர்களை பெருமைப்படுத்தும் ஒரு விழாவாகத்தான் இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா படத்தினுடைய கருவே படித்த தொழிலை விட பிடிச்ச தொழிலை பண்ணணும் அப்படிங்கிறது தான் படத்தினுடைய மையக்கரு. அதை மையமாக எடுத்து அவருடைய கனவு படம், இயக்குனருடைய கனவு படம், அதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. நிறைய திரைப்படங்களில் சிகை அலங்கார கலைஞர்களை வந்து கொஞ்சம் தாழ்த்தி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்திருக்குன்னு இங்கே உள்ள பொறுப்பாளர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த படத்தை போய் பார்த்துட்டு நாங்கள் கண்ணீர் விட்டு அழுதுட்டு வந்தோம். எங்களுக்கு வந்து ஒரு தேசிய விருது கிடைச்ச மாதிரி எங்களை வந்து அந்த அளவுக்கு மேன்மைப்படுத்தி காமிச்சிருக்காங்க அப்படின்னு பெருமையாக சொல்லும்போது எங்களுக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு சிகை அலங்கார கலைஞர்களையும் பெருமைப்படுத்தும் வண்ணமாக இந்த படத்தின் காட்சி அமைப்பு இருக்குது. ஏன்னா நம்மெல்லாம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து சலூன் கடையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இருக்கிற அம்புட்டு பேரும் பைத்தியக்காரன் மாதிரி தான் தெரியும், தாடி மீசையும் வச்சுக்கிட்டு. நம்மளை அழகாக்குறது வந்து அவங்க தான். ஒரு மங்களகரமான தொழிலை செய்யக்கூடிய கலைஞர்கள் அவங்க தான். ஸோ அவங்களுக்கு ட்ரிபியூட் பண்ணக்கூடிய வண்ணமாகத்தான் இந்த திரைப்படம். அதை ரொம்ப அழகாக நேர்த்தியாக அவ்வளவு 10 வருஷமாக அது அவருடைய கனவு திரைப்படம். அதை ரொம்ப அழகாக நேர்த்தியாக இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சியிலையும் காமிச்சிருக்காரு. முதல் பகுதியில் வந்து நானும் சத்யராஜ் சாரும் ஒரு ஜாலியான ஒரு என்னுடைய பங்கு வந்து ஒரு சின்ன பங்கு தான், அதில் உங்களை மகிழ்விக்கும் பங்கு. ஆனாலும் அதில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்க ஆர்ஜே பாலாஜியாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தை தயாரித்த ஐசரி கணேசன் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. செகண்ட் ஹாஃபில் முழுக்க முழுக்க ஒரு மோட்டிவேஷனாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து அந்த திரைக்கதை தான். அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் இயக்குனர். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி விழாவாக இதை நாங்கள் வந்து இந்த கிராமத்தில் இங்கே உள்ள மக்கள் மத்தியில் சிகை அலங்கார தொழிலாளர்களுடைய மத்தியில் நாங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனுடைய முதற்படியாக 25 குடும்பத்திற்கு உதவித்தொகையும் அவர்களை கௌரவிக்கும் வண்ணமாக இந்த விழாவை எடுத்து நடத்தியிருக்கோம். அதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.